Chat GPTக்கு இணையாக சீன நிறுவனமான deep seek அப்படின்ற ஒரு AI tool வந்து மிக வேகமாக america வில் பிரபலமாயிருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு பேசும் பொருளாக மாறி இருக்கு. திடீர்னு இவ்வளவு வேகமாக ஒரு இப்படிப்பட்ட ஒரு டூலை உருவாக்குறது எப்படி சாத்தியமா?
மொத்த ஏஐயோட கண்டுபிடிப்பைய இப்படி புரிஞ்சுக்கலாம் நீங்க. எப்படின்னா, அந்த மெமரி அதிகமாக இருக்கிறதுனால அவர் வந்து மனப்பாடத்தன்மையும் அதிகமாக இருக்கும். ஏஐல அவ்வளோ அழுத்தம் இருக்கு அவங்களுக்கு. எங்க ஊர் போனாலும் அங்கே கரண்ட் ப்ராப்ளம் வருது. ஏன்னா அந்த அளவுக்கு அது உரியுது கரண்ட். டாக்டர் அப்படின்னு இருந்தா டென்டிஸ்ட்னு ஒருத்தர் இருப்பான், சர்ஜன் ஒருத்தர் இருப்பான். எல்லா துறையிலையும் எக்ஸ்பர்ட்டா இருக்கிறது பேர் தான் chat gpt.
இதனுடைய எதிர்கால வளர்ச்சி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
புலி மேலே உட்காந்துட்டானுங்க. புலி தான் தீர்மானிக்கும், இவங்க தீர்மானிக்க முடியாது. இவங்க முதலாளி நினைச்சுக்கிறாங்க ட்ரம்ப் மாதிரி நான் வந்துட்டேன், இனிமேல் நான் சொல்றது தான் அதுக்கு கேட்கணும். புலின்னா புலி அப்படிலாம் கேட்காது. கேபிட்டலிசம்னா சும்மாவா? எல்லாரும் ஒன்றும் மண்டை பிடிச்சிட்டு வர மாதிரி பண்றோம். அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு எல்லாம் உட்காந்துருக்காங்க. இவன் வந்து அது சீப்பாக பண்ணிட்டான். ஸோ இப்போ எல்லாமே மீனிங்லெஸ் ஆகிடும். ஒரு பெரிய .com crash மாதிரி ஒரு AI கிராஷ். இது வந்து ஒரு அருமையான கண்டுபிடிப்பு. இதை கண்டு உலகமே ஆனந்தப்படணும். ஆனால் முதலாளித்துவம் இதை கண்டு அதிகமாக துக்கப்படும்.
The advanced industrial landscape of Tamil Nadu is a model of all-round growth. Pick any sector and you'll find our name topping the list. Tamil Nadu is among the top 10 automobile hubs in the world. Take electronics, heavy engineering, textiles or footwear. We are global leaders in each sector.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீப். இன்று நம்மோடு தொழில்நுட்ப வல்லுநர் மற்றும் செயல்பாட்டாளர் Suki Venkat இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம். Chat GPTக்கு இணையாக சீன நிறுவனமான deep seek அப்படின்ற ஒரு AI tool வந்து மிக வேகமாக america வில் பிரபலமாயிருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு பேசும் பொருளாக மாறி இருக்கு. இந்த டெக்னாலஜி சைடில் இதை பற்றி பேசக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து இன்னைக்கு deep seek ஐ பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு இவ்வளவு வேகமாக ஒரு இப்படிப்பட்ட ஒரு டூலை உருவாக்குறது சாத்தியமா? china எப்படி இதை சாத்தியப்படுத்தியது? ஏன்னா இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இது chat GPTக்கு இணையாக இருக்கு, அதை விட காஸ்ட் கம்மியா இருக்கு, அதாவது செலவும் வந்து குறைவாக இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. குறுகிய காலத்துல உருவாக்கப்பட்டது. இது உருவாக்குவதற்கு ஆன செலவும் கூட chat GPTயோட ஒப்பிடும் பொழுது ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி சாத்தியமா?
ஸோ இதுவும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம ஏற்கனவே ரஷ்யா பற்றி பேசணும் இல்லையா? ரஷ்யா வந்து இந்த தடையெல்லாம் போட்டதுனால ரஷ்யா வந்து அட்வான்ஸ் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அதே மாதிரி china மேலே தடை போட போட அது இன்னும் இவங்களோட அட்வான்ஸ்டாக மாறும். ஏன்னா இதில் என்ன இப்போ ஏஐலே பார்க்கலாம். இப்போ ஏஐலேயே வந்து ஒரு பிலாசபிக்கலாக ஒன்று என்ன பண்ணுதுன்னா, இதை வந்து மொத்த ஏஐயோட கண்டுபிடிப்பைய இப்படி புரிஞ்சுக்கலாம் நீங்கள். எப்படின்னா, இவ்வளோ பெரிய டேட்டாவை எடுத்து ஒரு குழா உள்ள போட்டு அந்த குழாவில் ஒரு பாட்டில் நெக் உருவாக்கி அந்த சைடு எசன்ஸ் எடுக்கிறாங்க. அந்த பாட்டில் நெக்கு எவ்வளோ அதிகமாகுதோ அவ்வளோ பெட்டராக வரும்.
இப்போ நீங்க சொல்றது எப்படின்னா, ஒரு பழத்தை போட்டு பிசைஞ்சு வந்து சாறு எடுக்கிற மாதிரி.
மனிதனோட அத்தனை எவல்யூஷனைய ஏன் உயிரினம் எல்லாத்தையுமே பாட்டில் நெக்காக பார்க்கலாம், பாட்டில் நெக்கோட உற்பத்தியாக பார்க்கலாம். எப்படின்னா, இப்போது இந்த உயிரினங்கள்லாம் வளருது, வளரும்போது அதுக்கு நான் சொன்னேன் இல்லை, பிறந்த அப்புறம் அதுக்கு வந்து சிந்தனை பண்ணுற. இப்போ எப்படின்னா ஜீன்ல இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, இவன் ஏன் புத்திசாலியாக இருக்கான்னா இவனோட ஜீன் வந்து பெட்டராக இருக்கு. இப்போ மனிதனை கூட அப்படி சொல்கிறாங்க, மனிதன் வந்து ஜெனட்டிக்கலி பெட்டர் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது வந்து உற்பத்திலேயே இன்டெலிஜென்ட்டாக இருந்தால் அது பிறந்த உடனே சின்ன வயசுலேயே அது சயின்டிஸ்டாக இருக்கணும்ல ஆள் இல்லை. அதுக்கு நம்ம காலேஜெல்லாம் கொண்டு போய் அதை ட்ரெயின் பண்ணி ரொம்ப வருஷம் அதை கூட போராட வேண்டியதாக இருக்கும், அது ஒரு சயின்டிஸ்ட் ஆகிறதுக்கு இல்லையா? ஸோ அப்போது நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கு வந்து ஒரு ட்ரைனிங் ப்ராசஸ் கிரியேட் பண்ணணும். அதை ஏற்றுக்கிற மாதிரி அதுக்கு ஒரு பிரெயின் தேவைப்படுது. ஸோ அந்த அந்த ஒரு தேவையை ஒட்டி பிரெயின்றது உருவாக்குது. அந்த ஒரு பாட்டில் நெக் வந்ததுனால அது வந்து எவல்யூஷன்ல ஒரு பாட்டில் நெக் உருவாகுது, ஒரு இக்கட்டை உருவாக்குது. அப்பப்போ பார்த்தீங்கன்னா எவல்யூஷன்ல ஏதோ ஒரு இக்கட்டு வரும். அந்த இக்கட்டு வந்தோடனே இக்கட்டுக்கு ஒரு சொல்யூஷனாக தான் இந்த புது இனங்கள்லாம் பிறக்குது. இப்போ
ஒரு தடை அப்படின்றது தேவைப்படுது.
மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டால் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ மாடாலையும் குதிரையாலையும் மேலே இருக்க இலையெல்லாம் சாப்பிட முடியாது. அப்போ அது இதுவாக மாறுது, ஒட்டகச்சிவிங்கியா மாறுது.
ஒட்டகச்சிவிங்கியா மாறுது.
ஸோ அதே மாதிரி எவல்யூஷன்ல ஒரு பாட்டில் நெக் உருவாக்குனீங்கன்னா அதுக்கு ஒரு தீர்வு அது கண்டுபிடிக்கும். அதே மாதிரி தான் இப்போ பார்க்கலாம். இப்போ ரஷ்யா எப்படி, ரஷ்யா ஏன் சக்ஸஸ் ஆச்சுன்னா இது ஒரு பாட்டில் நெக் உருவாக்குனாங்க, ஈரான் ஒரு பாட்டில் நெக் உருவாக்குனாங்க. அதுக்குள்ள அது இந்த கெப்பாசிட்டி இருந்ததுனால அது பண்ண முடியுது இல்லையா? கெப்பாசிட்டி இல்லைன்னா முடியாது, அதுக்குள்ளேயே ஒரு கெப்பாசிட்டி இருக்குனால அது முடியுது. ஸோ அதே மாதிரி இவங்க மிஷின் லேர்னிங் எப்படி பார்க்கணும்னா, இவங்க வந்து ரொம்ப பவர் வச்சு என்விடியா இதோட பவர், அப்புறம் அந்த இது இவங்களோட பண பவர்லாம் வச்சு இதெல்லாம் உருவாக்குனாங்க. உருவாக்குனது
அரசியல், தொழில்நுட்பம் எல்லா பவரையும் யூஸ் பண்றாங்க.
யூஸ் பண்ணி இவங்க வந்து அந்த பார்த்தீங்கன்னா அந்த சிப்பு என்விடியா வந்து தைவான் தான் படிச்சு, இவங்க பண்ணல <laughs> சரியா? அங்கேயும் பார்க்கலாம். ஸோ தொழில் உற்பத்தியில் இவங்க பின்தங்கிறதுனால இவங்களால அது பண்ண முடியல. ஸோ தொழில் உற்பத்தியில் அது முன்னேறினே இருக்கு china வந்து. பட் பொலிட்டிக்கல் பவர், இந்த மிலிட்ரி பவர்லாம் இவங்கள இருக்கு. பட் ஆக்சுவலி தொழில்நுட்பம் உற்பத்திலாம் அவங்கள போயாச்சு. அண்ட் இன்னொன்று ஒரு மாயை உருவாக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா இது வெள்ளைக்காரன் இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ முதல்ல விஞ்ஞான கண்டுபிடிக்கலாம் china ல தான் உருவாச்சு. இந்த இது பேப்பர் கண்டுபிடிச்சல இருந்து கடிகாரம் கண்டுபிடிச்சல எல்லாமே ப்ரெஸ், பிரிண்டிங் ப்ரெஸ் கண்டுபிடிச்சு அப்புறம் தான் அங்கே தான் ஜெர்மனி போச்சு.
பேப்பர் கண்டுபிடிச்சது, வெடிமருந்து கண்டுபிடிச்சது,
அதே மாதிரி இந்தியாவில் number system, decimal number system Aryabhata கண்டுபிடிச்சாரு, அதுதான் அரப்ஸ் எடுத்து போயிட்டார். ஸோ இந்த மாதிரி இந்த நாடுகளும் உற்பத்தி பண்ணி இந்த நாடு தான் எல்லா கிரியேட்டிவிட்டியும். பட் அதுக்கப்புறம் வந்து யூரோப்பில் வந்து ரொம்ப காலமாக இண்டஸ்ட்ரியலைஸ் ஆகி சொசைட்டி வந்து ஒரு இண்டஸ்ட்ரியலைஸ் சொசைட்டியாக ஒரு கேபிட்டலிஸ்ட் சொசைட்டியாக அட்வான்ஸ் ஆகுதுனால அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி வெள்ளையா இருக்கவன் புத்திசாலின்ற மாதிரி அப்படி ஒரு பெர்செப்ஷன் ஜனங்களுக்கு உருவாயிடுச்சு. ஸோ அது வந்து ஒரு பொய்யான ஒரு தகவல். ஏன்னா இப்போ ai உலகத்திலே பார்க்கலாம். ai உலகத்துல முதல்ல ஆரம்பிச்சது இது america வில் ஒருத்தர் 60களில் ஆரம்பிச்சாரு. அதுதான் நான் சொன்னல, அது சரி கிடையாதுன்னு சொல்லி இவரெல்லாம் மார்வின் மின்ஸ்கிலாம் அதை தடை போட்டு அது காலி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ai continue பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா உக்ரைன்ல, அப்புறம் ஜெர்மனியில், சோவியத் யூனியன்ல, அதுக்கப்புறம் இதில் japan ல இவங்களாம் தான் பண்ணாங்க.
சோவியத் யூனியன்ல
சரியா? japan ல தான் இந்த இப்போ இருக்க எலக்ட்ரானிக் துறையெல்லாம் அவங்க தான் பண்ணுது. ஸோ அதனால இவங்க ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிறவங்க தான் ஏசியாவில். சரியா? japan ல பண்ணக்கூடியவங்க தான். ஸோ அதே மாதிரி இப்போ japan ஓட இடத்த china எடுத்துக்கிச்சு, அப்படிதான் பார்க்கணும். சரியா? பழையபடி எப்படி japan ஐ வந்து ஒரு அடக்கி ஒரு இது ஆட்டம் பாம்பெல்லாம் போட்டு அடக்குன மாதிரி அடுத்த கட்டத்திலேயே அடக்கி அதை பண்ணது மாதிரி இப்போ china வை பண்ண முடியல. அதனால அது வருது. அது போய் இப்போ இந்தியா கூட பார்க்கலாம். ai துறையில இந்திய வல்லுநர்களும் அங்கே போறாங்க. இப்போ இவருக்கு ட்ரம்புக்கு அட்வைசரா இங்கே SRM காலேஜில் படித்த பிள்ளை தான் இருக்கு. ஸோ அதனால இவங்களும் முன்னேறி வராங்க. ஸோ இந்த இன ரீதியாக பார்த்தீங்கன்னா எல்லா இனங்களும் புத்திசாலின்றது தான் நமக்கு தெரியும். இன்னொன்றது ஒரு மேல் பூச்சி தான், அதில் ஒன்றும் கிடையாது உள்ள. சரியா? அதுக்கப்புறம் அது அங்கே அந்த காலேஜெல்லாம் எப்படி அவ்வளோ மூளை இழப்பு செலுத்தி அவங்க வளர்றாங்க பொறுத்து தான் அது வளருது.
இந்த பர்டிகுலர் டீப் சீக்கை வந்து உருவாக்குறது அப்படின்றது நிறைய பிரச்சனைகள் இருந்தது. குறிப்பாக நீங்கள் சொல்லுவீங்க GPU, NVIDIA GPU தான் வந்து ஏஐக்கோடைய அடிப்படை அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இப்போ NVIDIA GPUவை china வுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. அந்த தடையையும் மீறி எப்படி வந்து இது சாத்தியப்படுத்தினாங்க?
ஏற்கனவே வந்து ஒரு நெதர்லாண்ட்ஸ் கம்பெனி இருக்கு. அந்த கம்பெனி தான் வந்து எல்லா சிப்பு பண்ற மிஷினை பண்ணுது. இது பேர் கேபிட்டல் கூட்ஸ்ன்னு பேர். என்னன்னா சிப்பு பண்ற மிஷினை பண்ற மிஷின் அது முதலாளித்துவத்தில் அந்த லேயர் இருக்கு இல்லையா? ஸோ அந்த இதை வந்து அந்த நெதர்லாண்ட் கம்பெனி தான் கண்ட்ரோல் பண்ணுது. சரியா? அந்த கம்பெனியை ஏற்கனவே நீங்க இதெல்லாம் வந்து இந்த சிப்பு பண்ற மிஷின்லாம் china வுக்கு சப்ளை பண்ணக்கூடாதுன்னு அழுத்தம் கொடுக்குறாங்க. ஸோ அந்த அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கான். அந்த கம்பெனி என்ன சொல்றா, எனக்கு அதிகமான வியாபாரம் china ல தான், நான் அதை விட்டுட்டு என்ன பண்றதுன்னு சொல்லி அவனே வந்து ரொம்ப வருத்தப்படுறான் இந்த நெதர்லாண்ட்ஸ் இது. பட் america அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கு. america வாலையும் சிப்பு பண்ண முடியல. இங்க america கூட தொடர்போட டாடா வந்து இங்க குஜராத்ல பண்றாரு, america க்கே பண்ண முடியல, அவர் டாடா வந்து இப்படி போயிட்டு இருக்கு, தமாஷா தான் போயிட்டு இருக்குது. இப்படி இருக்கும்போது இந்த உற்பத்தியெல்லாம் தைவான்ல பண்றாங்க. சரியா? ஸோ தைவான்ல பண்றது போட்டியா இப்போ ஹுவாவை தடை பண்ணதுனால அவங்களும் அவங்க ஊர்ல பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சிப்பை. அது இப்போ என்னன்னா 3 நானோ அப்படிலாம் பண்றாங்க. அவன் வந்து 4 நானோ 5 நானோ பண்றான். அவன் 3 நானோ பண்ண எவ்வளவு நாள் ஆகுது? சரியா?
நானோமீட்டர்னா ரொம்ப சிறிது, அதான் அட்டாமிக் சைஸுக்கு சிப்பு மேனுஃபேக்சரிங் பண்ணோம். இப்போ எப்படி முதல்ல china கடிகாரத்தை இன்ட்ரிகேட்டான ஒரு கடிகாரம் தான் மனிதனோட பெரிய இன்வென்ஷன், ஃபர்ஸ்ட் இன்வென்ஷன். நீங்களே திறந்து பார்த்தீங்கன்னா கடிகாரத்தில் அவ்வளோ பார்ட்ஸ் இருக்கும், அதெல்லாம் அவ்வளோ இன்ட்ரிகேட் பார்ட்ஸ், அது கூட எல்லாம் ஏங்குது. சின்ன வயசுல நான் குழந்தையா இருக்கும்போது திறந்து பார்த்துட்டு ஆச்சரியப்படுவோம், இதெல்லாம் எப்படி ஒன்னா திருப்பி சேர்க்கறது. இந்த சார்லி சாப்ளின் ஒரு படத்துல வரும் பாருங்க, இதை கடிகாரத்தை ரிப்பேர் பண்ணது, அப்படி சேர்க்கறது அவ்வளோ டஃப்பானது. இப்போ வந்து அது எல்லாமே வந்து ஆட்டோமேட் ஆயிடுச்சு. ஸோ ஆட்டோமேட் ஆகி அவ்வளோ இன்ட்ரிகேட் இதெல்லாம் வேலை செய்யுது. அந்த இன்ட்ரிகேட் வேலையை அவங்க ஆல்ரெடி செய்யக்கூடியவங்க தான், சைனாக்காரங்க செஞ்சவங்க தான், சரியா?
செஞ்சவங்க
அதை வந்து இப்போ திருப்பி அந்த சமுதாயம் திருப்பி தன்னை மீள் இது பண்ணி அது வந்திருக்குது, மீள் பண்ணி பண்ணிருக்கு.
மீள் உருவாக்கம் செஞ்சது.
இப்போ இவங்க வந்து எவ்வளோ தடை போட போட அது அருமையாக வளரும். ஸோ அதுதான் அது. ஸோ இவங்க தடைன்றது நான் ஏற்கனவே சொன்னல, எப்படி ai ஒரு பாட்டில் நெக்கில் தான் ai உருவாச்சு. ஸோ இந்த பாட்டில் நெக்கில் அவங்க இன்னும் என்னவோ உருவாக்குறாங்க, சரியா? ஸோ இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் பாட்டில் நெக்கு, அது வந்து புதுசாக இன்வென்ஷனை உருவாக்குது.
தொடக்கத்திலே நான் சொன்ன மாதிரி இப்போ ஓப்பன் ஏஐ வந்து சாட் ஜிபிடியை உருவாக்குவதற்கு பல பல மில்லியன் டாலர் செலவு பண்ணாங்க. இது வெறும் வெறும் $6 மில்லியன் deep seek உருவாக்கப்பட்டது அப்படின்னு ஊடக செய்திகளை பார்க்கிறோம். இப்போ அதற்கே அவ்வளோ செலவானது. அதற்கு இணையா இன்னொரு பொருள் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு, அதற்கு இணையான்னு சொல்றாங்க. ஆனா இதற்கு ரொம்ப குறைவா செலவாயிருக்கு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இவங்க ஆரம்பித்த போது முதல்ல என்ன பார்த்தாங்கன்னா, இது வந்து நிறைய தொழில்நுட்பம்லாம் யூஸ் பண்ணி, அதை சாஃப்ட்வேர் தொழில்நுட்பம்லாம் யூஸ் பண்ணி அதை வந்து முதல்லயே பண்ணும்போது 5 பில்லியன் 10 பில்லியன்லேயே நிறைய டெக்னாலஜியில் யூஸ் பண்ணி அதை அதுலேயே சக்ஸஸ் பண்ணலாமான்னு பார்த்தாங்க, முடியல. அப்புறம் தான் தெரிஞ்சுது அளவு பண்பு மாற்றம் இது அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அதனால என்ன பண்ணாங்க, அதை உடனே அளவு பண்பு மாற்றம் தெரிஞ்ச உடனே தூக்கி எக்கச்சக்கமாக ஜிபியை போட்டு அடிச்சு கிடிச்சு பண்ணாங்க. அது புத்திசாலி மாதிரி தெரிஞ்சு. ஆனால் அதில் என்ன பிரச்சனைனா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மெமரி அதிகமாக இருக்கிறதுனால அவர் வந்து மனப்பாடத்தன்மையும் அதிகமாக இருக்கும், சரியா? மனப்பாடத்தன்மையை குறைக்கணும்னா திருப்பி ஒரு மெமரி பாட்டில் நெக்கில் போட்டு அதை வடிகட்டி இன்னும் குறைக்கணும், சரியா? இது வந்து ரெண்டு காரணம். ஒன்று வந்து இது காஸ்ட்லியாக இருக்குது, தெர்மல் பிளான்ட் அளவுக்கு இது கரண்ட் செலவாகுது சொல்லி அது இன்ஸ்டால் பண்ணுற ஊர்ல அவங்களாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, எங்கள் ஊரில் கரண்ட் ப்ராப்ளம் ஆகிடுது, இங்கே வராதிங்கன்னு சொல்லி துரத்தி விடுறாங்க இவங்களை. ஸோ இவங்க ஊர் ஊராக போய் தேடிட்டு இப்போ கிரீன்லேண்ட் போகலான்னு பிளான் போடுறாங்க. ஏன்னா கிரீன்லேண்ட் காலியாக இருக்குது, அங்கே போய் உட்காந்துக்கலாம். ஏன்னா யாரும் இப்போ புதுசாக அங்கே மக்களே இல்லை, அங்கே போயிட்டு நம்ம ஆரம்பிக்கலான்றது தான் இவங்க பிளான். இப்போ இவர் ட்ரம்ப் வந்து கிரீன்லேண்ட் பிடிக்கலன்னு சொன்னாரு, அதுக்கு மெயின் காரணமே தான், சரியா? அப்படிதான் புரிஞ்சுக்கணும் நீ, சரியா? ஏன்னா ஏஐல அவ்வளோ அழுத்தம் இருக்கு அவங்களுக்கு, எங்க ஊர் போனாலும் அங்கே கரண்ட் ப்ராப்ளம் வருது. ஸோ ஏன்னா அந்த அளவுக்கு அது உரியுது கரண்ட்டை. ஸோ இதை வந்து குறைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கு. ஏன்னா இல்லைன்னா ai துறை வளராது அடுத்த கட்டமா. ஏன்னா இப்போ ai துறைனா எல்லாரும் ஊர் ஊரா துரத்தி விடுவாங்க, இங்க வராது அங்க வராதுன்னு, சரியா? ஸோ அதுக்காகவே இதை வந்து குறைக்க வேண்டிய ஒரு ரிக்யர்மெண்ட் இருக்கு இந்த துறைக்கு. ஸோ இவர் ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு ஓப்பன் சோர்ஸாக போட்டார். அவர் தான் வந்து துறையிலேயே நிறைய அட்வான்ஸ்மெண்ட் பண்றாரு லேக்குன். அதாவது என்னன்னா அவுட்புட்ல பார்த்தீங்கன்னா chat gpt பெருசாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய போட்டு அதை நிறைய இது பண்றதுனால அது வருது, அது பிரம்மாண்டமாக அது காமிக்குது. ஆனால் அதுக்கான டெலிகேட் இம்ப்ரூவ்மெண்ட் டெவலப் பண்ணலாம். அந்த ஃபேஸ்புக்கோட ஏன் லேக்குன்னு இருக்கார்ல, அவர் தான் ஜெஃப்ரி இன்டனோட அந்த காலத்தில் ஆரம்பிச்சு இவர் அவர் தான் பண்றாரு புதுசு புதுசாக. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா பிசிக்ஸ்ல இருக்க அத்தனை டேட்டாவை எடுத்து போட்டு பிசிக்ஸ் லாலாம் அதுவே தேடி கண்டுபிடிக்குமா அப்படின்லாம் அவர் ட்ரை பண்றாரு. சரியா? அவர் japan சொல்லி ஒன்று புதுசாக ஒன்று பண்ணார் மாடலு. அதில் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா அதுவே தன்னை இம்ப்ரூவ் பண்ணிக்குமா, செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி பண்ணுமான்லாம் அதெல்லாம் டெக்னிக்லாம் பண்றாரு. ஸோ அப்போ என்ன ஆகும்னா இன்னும் குறைஞ்சிட்டு வரும். ஏற்கனவே சொன்னல, மொத்த பிசிக்ஸ் டேட்டா போட்டால் அதை அரைச்சி நியூட்டன் லாவும் மேக்ஸ்வெல் லாவும் கொண்டு வருமா? நியூட்டன் லாவும் மேக்ஸ்வெல் லாவும் வந்துடுச்சுன்னா ரொம்ப சைஸ் குறைவாயிடும். சரியா? ஸோ அதுக்கான இது இருக்குது, ஸ்கோப் இருக்கு. ஏன்னா பிசிக்ஸ்ல அவ்வளோ குறைக்கலாம்.
இல்ல, குறைக்கக்கூடியதான் எனக்கு புரியுது. இப்போ நீங்க சொல்றீங்க ஒரு AI வந்து உடனே ஒரு நாள்ல கண்டுபிடிக்கப்படலை, பல ஆண்டுகள் எடுக்கப்பட்டது. பல ஆண்டுகள் அதை வந்து டெஸ்ட் பண்ணி அதுல இருக்கக்கூடிய தவறுகள் சரி செய்யப்பட்டு அதற்கு நிறைய நாலேஜ் வந்து இன்கார்பரேட் பண்ணி தான் வந்து இன்னைக்கு இப்படி ஒரு விஷயத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க.
நிறைய நிறைய நாடுகள் கோஆபரேஷன்
இதற்காக நிறைய செலவாச்சு. அப்போ ஒரு கட்டத்துல வந்து ஒரு நிலையை அடையுது. அந்த நிலையிலிருந்து ஒருத்தர் ஆரம்பிக்கிறார் அப்படின்னா அவருக்கு அதுக்கு முன்னாடி ஆன செலவெல்லாம் இன்னைக்கு ஆக வேண்டிய தேவையில்லை. அப்படித்தான் வந்து இன்னைக்கு deepseek வந்து இதை பயன்படுத்திக்கிச்சா chat gpt கண்டுபிடித்து வைத்திருக்கக்கூடிய, அதாவது openai கண்டுபிடித்து வைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்துல இருந்து அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா ஓப்பன் இது எல்லாமே சீக்ரெட்.
Secret, okay.
சரியா? பட் சீக்ரெட்டா இருந்தாலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரியல் கண்டுபிடிக்கலாம். அந்த ஃபேஸ்புக்கோட இவர் இருக்கார்ல சயின்டிஸ்ட், அவர் பண்றதா எல்லாமே அகடமிக் பப்ளிகேஷன்ல இருக்குது. ஸோ ஓப்பன் என்ன ரெண்டு பெரிய கண்டுபிடிப்பு பண்ணாங்கன்னா, செயின் ஆஃப் தாட் ரீசனிங் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க O1ல. O3ல இது பண்ணாங்க. என்னன்னா ஒரு கேள்விக்கு பல விடைகள் கொடுத்துட்டு அந்த விடைகள் மத்தியில எது பெட்டர்னு தேடி பண்ணாங்க. அது வந்து ரொம்ப டைம் எடுக்குது. ஏன்னா அவ்வளோ விடைகள் போட்டு தேடிக்கிட்டு எடுத்துனா பண்ணும். இதை விட முன்னாடியே வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் டெவலப்மெண்ட் நடந்துச்சு. அந்த டெவலப்மெண்ட்ல இவங்க கண்டினியூ பண்ணல. ஓப்பன் ai அவங்களை பண்ண மிஸ்டேக் அதுதான். இவங்கெல்லாம் ஆரம்பிக்கும் போதே குறைவான விலையில பண்ணோம்னு சொல்லி பிரான்ஸ்ல ஆரம்பிச்சாங்க. அது பேர் வந்து மிஸ்ட்ரல்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க. எப்படின்னா இதே வேலையை இன்னும் கம்மி ரிசோர்ஸ்ல பண்றதுக்கு ஏதாவது டெக்னிக் இருக்கான்னு சொல்லி பார்த்தாங்க. அது என்ன பண்ணா மிக்சர் ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸ் பேர். இது வந்து ஒரு அருமையான திட்டம். என்ன திட்டம்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அதான் சொன்னல, திருப்பி திருப்பி மிஷின் பண்ணோம்னா நம்ம சமுதாயத்தில் இருக்க அதே தான் இருக்கும். என்ன இருக்குன்னா நம்ம வந்து ஒரு ஆளை வச்சு எல்லா துறையிலும் நீ வல்லுநராருன்னு சொன்னா அது ஒரு தலைவலி, அதோட ஒரு குழப்பவாதம் தான். நீங்க ஏற்கனவே சொன்னீங்கல்ல, ஆளினால் அழகிரி, அது எப்படி அது ஒரு பெரிய பிரச்சனையாகும்.
ஆமா ஆமா ஆமா.
அதனால தான் சமுதாயம் அப்படி பண்றது கிடையாது. சரியா? போஸ்ட் மாடர்னிஸ்ட் என்ன வேணா பேசலாம், ஆனால் அது வந்து ஒரு இந்த ஸ்ட்ரக்சரலிசம்ன்றது முக்கியமானது. ஸோ எப்படின்னா டாக்டர் அப்படின்னு இருந்தால் டென்டிஸ்ட்னு ஒருத்தர் இருப்பான், சர்ஜன் ஒருத்தர் இருப்பான், இது அது மாதிரி டாக்டர்னு ஒருத்தர் இருப்பான், பிசிசிஸ்ட்னு ஒருத்தர் இருப்பான், பயாலஜிஸ்ட்னு ஒருத்தர் இருப்பான். ஒவ்வொரு துறையிலையும் ஒருத்தர் வல்லுநர் ஆகும். சரியா? பல்துறை எல்லா துறையிலையும் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறது பேர் தான் chat gpt. அது வந்து ஒர்க் ஆகலை. அதான் இப்போ இவர் புதுசாக deep seek பண்ணியிருக்கிறதே என்னன்னா மிக்சர் ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸ்னுவாங்க. அது மிஸ்ட்ரல்ல பண்ணாங்க. எப்படின்னா அதனோட லோடை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணாங்கன்னா அதை வந்து ஒரு 10 பார்ட்டாக உடைச்சிட்டு ஒவ்வொன்றும் ஒரு துறையில எக்ஸ்பர்ட்டாக இருக்கும். அதுங்க வந்து அதுக்கு ஒரு கமிட்டியாக உட்காந்து ஆன்சர் பண்ணும். இதுதான் நம்ம உலகமே அப்படித்தானே ஆகப்பட்டது. இப்போ நம்மளுக்கு பல்லு வலி வந்தால் பல் டாக்டர் தான் போவோம். ஸோ அது என்ன பண்ணும்னா, கேள்வி கேட்டிங்கன்னா நீ பல் சம்மந்தமாக கேள்விப்பட்டீங்கன்னா பல்லில் இருக்க ஏஐக்கு அமுச்சு விட்ரும். ஸோ அது வந்து ஒரு கமிட்டி மாதிரி வச்சு மிக்சர் ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸ்னுவாங்க. அதை வச்சு அது பண்ணுது. அப்போ வந்து சைஸ் குறையுது.
இப்போ deep seek அந்த டெக்னாலஜியில் உருவாக்கப்பட்டதா?
அதனால தான் உங்களுக்கு அக்யூரசி இம்ப்ரூவ் ஆகுது. மிக்சர் ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸ் அதை வந்து ஓப்பன் அதை பண்ணாம அடுத்த ஸ்டெப்பாக இருக்க அந்த சொன்னல அந்த செயின் ஆஃப் தாட்டு, அதுக்கப்புறம் இது மல்டிபிள், அதுக்கு போயிட்டான்.
மல்டிபிள் ஆன்சர்ஸ்,
பேஸ் லெவலில் அதை விட்டுட்டே அங்கே போயிட்டான். பட் இந்த பேஸ் லெவலில் இருக்க டெவலப்மெண்ட் முக்கியம்னு அது காமிக்குது deep seek. சரியா? இவங்க அடுத்த லெவல் டெவலப்மெண்ட் போயிட்டாங்க. என்னென்ன செயின் ஆஃப் தாட் இதெல்லாம் போயிட்டாங்க.
பேஸை சரி பண்ணாம அவங்க மேல வளர்ந்துக்கிட்டே போறாங்க. deep seek வந்து பேஸ்ல இருக்கக்கூடிய பிரச்சனையை கண்டுபிடிச்சு அதை வந்து
deep seek பண்ண இது டெக்னாலஜி தான் மிஸ்ட்ரல்னு சொல்லி அவங்க பண்ணாங்க, பிரான்ஸ்ல பண்ணாங்க ஏற்கனவே. பட் அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அவ்வளோ இல்லை, பிரான்ஸுக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லைப்பா. பிரான்ஸ் எப்பயுமே பார்த்தீங்கன்னா எல்லா துறையிலையுமே பெரிய வல்லுநர் இருப்பாங்க, பெரிய ஒரு கிரியேட்டிவாக இருப்பாங்க. அந்த நாடே ஒரு கிரியேட்டிவ் நாடு. நம்ம பார்க்குறோம்ல கனடா மாதிரி, கனடா வந்து பிரெஞ்சு இன்ஃப்ளூயன்ஸ் தான். சரியா? இவங்க வந்து ரொம்ப கிரியேட்டிவாக இருக்கும். பட் என்னன்னா அவங்களுக்கு ஜென்ரலாக பார்ப்பேன், ரொம்ப கிரியேட்டிவாக இருப்பாங்க. அங்கே ஒரு யதார்த்தமான ஒரு ப்ராக்மேட்டிசம் இருக்காது. அதை கிரியேட் பண்ணுற ஒரு ப்ராக்மேட்டிசம் தேவைப்படல. அது எப்பயுமே நான் பார்த்துட்டேன், japan உக்கு உண்டு, china வுக்கு உண்டு. ஜப்பனீஸ் ப்ராக்மேட்டிசம்லாம் எந்த ரேஞ்சுக்குன்னா பாருங்க, கோவிட்ல நம்மளாம் ஊசி போட்டோம், ஊசி போட்டு கோவிட் இதெல்லாம் பார்த்துருந்தோம். இப்போ japan காரன் என்ன பண்ணுறான்னு போய் பார்த்தேன். அவன் வந்து வேற மாதிரி யோசிக்கிறான். அவன் எப்பயுமே வேற மாதிரி டைப், அவன் ரொம்ப எளிமையாக யோசிப்பான். அவன் என்ன பார்த்தான்னா, கோவிட் ஊசி இருக்கு இல்லையா, அதை வந்து ஃபைனலாக ஒரு ப்ராடக்டை ரிலீஸ் பண்ணான். என்னன்னா nose inhaler, nose inhaler அப்படி பண்ணுறான்.
nose inhaler,
அதுக்கப்புறமா இன்னொரு அவங்க ஊரில் வந்து என்ன ரிசர்ச் பண்ணுறாங்க, ஃபைனலாக ரிலீஸ்லாம் பண்ணல, ஆனால் சீரியஸாக ஆராய்ச்சி பண்ணாங்க. என்ன தெரியுமா, கொசுவுக்கு இந்த இது மருந்தை கொடுத்துடலாம், அது போய் கடிச்சு பரப்பிக்கொன்ற மாதிரி.
ஓகே ஓகே, வேக்சினை கொசுக்கு கொடுத்துறது.
புரியுதா? இப்படி எல்லாம் கொடுத்துடலாம், இந்த மாதிரிலாம் யோசிப்பாங்க. ரொம்ப எளிமையான சிந்தனைகள்லாம் அவங்களுக்கு உண்டு. அந்த மாதிரி நான் சொல்ற ஒரு டவுன் டு எர்த்தா இருப்பாங்க அவங்க. வந்து ஸ்மால் is beautiful, அந்த ஜென் கல்ச்சர் அதெல்லாம் உண்டு japan. ஸோ அந்த மாதிரி இவங்க வந்து இவங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ china லையும் புத்திசம் எல்லாம் பேசுவாங்க. ஸோ அவங்க வந்து அந்த ஒரு சிம்பிள் வாழ்க்கை, சிம்பிள் டவுன் டு எர்த், அந்த சிந்தனை உண்டு அவங்களுக்கு எப்பயுமே. அது மூலமா அவங்க வந்து பிராக்மேட்டிக்காக இருந்து அந்த மாதிரி பண்றாங்க. நம்ம ஊர்லேயே வந்து முதல் முதல்ல இந்தியா விடுதலை ஆன போது விஞ்ஞானம் எப்படி போறது அப்படி இருந்துச்சு. அப்போ இருக்கும்போது 3 வியூ பாயிண்ட் இருந்துச்சு. எப்படி இருந்துச்சுன்னா, CV ராமன்லாம் என்ன சொன்னார்னா, பேசிக் ரிசர்ச், ஃபண்டமெண்டல் ரிசர்ச், அதுல எல்லாம் நம்ம நிறைய இன்வெஸ்ட் பண்ணணும், அடிப்படை அறிவியல், அதுவும் வந்து தாய்மொழியில பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார்.
அடிப்படை அறிவியல்,
அவரோட அப்ரோச். இவர் இருக்கார்ல நம்ம நேரு, அவங்கெல்லாம் வந்து இந்த பிக் இண்டஸ்ட்ரி, இந்த Stalin style big industry, steel plant, அந்த மாதிரி பிக் உற்பத்தி, இன்ஜினியரிங்ல கான்சன்ட்ரேட் பண்ணணும், பேசிக் ரிசர்ச் எல்லாம் தேவையில்லை, இன்ஜினியரிங் அட்வான்ஸா அந்த மாதிரி.
டேம்ஸ் கட்டணும், ம் ம்
மேகநாத் சாவ் என்ன சொன்னார்னா, கிடையாது, ஸ்மால் இன்ஸ்ட்ருமெண்டேஷன், சிறு உற்பத்தி, அதுல கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மேகநாத் சாவ் அப்பயே சொன்னார். ஸோ இவங்களுக்கு 3 பேருக்கு எப்பயும் அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்பியூட் ஆகும் 3 பேருக்கும். இவர் எப்படி சொல்லுவாரு, அப்படி எப்படி சொல்லுவாரு. ஸோ அந்த சிறு உற்பத்தி, அந்த டெக்னாலஜிக்கல் ஸ்கில் இருக்கு இல்லையா, அது வந்து இந்தியா எங்கேயோ இருந்திருக்கும். ஏன்னா 1953 ஏசியாலேயே முதல் முதல் கம்ப்யூட்டர் பண்ண நாடு இந்தியா. கல்கட்டால ISIல பண்ணாங்க, கம்ப்யூட்டர் பண்ணாங்க. அப்போ வந்து எலக்ட்ரிக்கல் சிஸ்டம் தான், எலக்ட்ரிக்கல் சிஸ்டம் வச்சுட்டு கம்ப்யூட்டர் பண்ணாங்க. அந்த கம்ப்யூட்டரை பார்க்க சோயன் லாய் வந்தார், சரியா? கம்ப்யூட்டரை பார்க்க 53ல. அது பாத்துங்க, 53ல நம்ம ஆரம்பிச்சிருந்தா எங்க இருந்திருப்போம்.
ஓ, சைனீஸ் பிரீமியர்.
அதை வந்து நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், உங்களுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பண்றதுக்கு தான் உங்க இன்ஸ்டியூட் வச்சிருக்கோம், இதெல்லாம் நீங்க பண்ண வேணாம்னு சொல்லி அதை மூடிட்டாங்க, சரியா? ஏன்னா அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த சொல்லுவாங்கல்ல ஒரு மாதிரி அப்டிராக்ட் திங்கிங், மேத்தமெட்டிக்கல் திங்கிங், இதை தான் முக்கியம்னு நினைக்கிறாங்க. ஒரு யதார்த்தமான ஒரு இது இருக்கு இல்லையா திங்கிங்லாம், அதெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க.
இப்போ நீங்க டீப்சீக்கை வந்து ஒர்க் பண்ணி பார்த்தீங்களா?
ஆமாம்
சாட் ஜிபிடிக்கும் அதுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம். சரி, நான் வந்து ஏற்கனவே வந்து chat gpt கூட எனக்கு அவ்வளவா இது கிடையாது. ஏன்னா அது வந்து ஏதோ ஒன்று கொடுத்தா ஏதோ ஒன்று அரைச்சி தப்பு தப்பு போயிட்டே இருக்கும். அது கூட எனக்கு இன்ட்ராக்டிவா ஒன்றும் அது கூட வந்து நம்ம ஆமா, அது கூட வந்து ஒரு தர்க்கம் பண்ண முடியல.
லாஜிக்கலா ஆன்சர் வராது.
தர்க்கம் பண்ண அதுக்கு இது இல்லை, டப்புனு ஆன்சர் போடுறது, அதுக்கப்புறம் அதுக்கு நம்ம சொல்ற அந்த நம்ம வைக்கிற அந்த இதெல்லாம் புரிய மாட்டேங்குது அதுக்கு, சரியா? அதை அடிச்சு விடுது. பட் நான் வந்து அதில் பொடி வச்சு தான் பேசுவேன் எப்பயுமே. அந்த பொடியெல்லாம் அது புரிஞ்சிக்க மாட்டேங்குது. கிளாட் எப்பயுமே வந்து அதெல்லாம் புரிஞ்சுக்குது. நான் ஒன்று வச்சேன்னா பொடி வைக்கிறேன்னு புரிஞ்சுக்குது, அதுக்கு முன்னாடியே அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுது, அப்புறம் தெரியலன்னு சொல்லிடுது இப்படிலாம்.
அமேசானோடது.
ஆமாம் ஆமாம். ஸோ அதனால எனக்கு கிளாட் எப்பயுமே ரொம்ப பிடிக்கும். பட் இப்போ deep seek கிட்ட பார்த்தேன். ஸோ கிளாடு கிட்ட என்னன்னா, நான் சில மேத்தமெட்டிக்ஸ்ல சில வில்லங்கமான பிரச்சனைகள்லாம் வச்சிருக்கேன், ப்ராப்ளம் ரொம்ப எளிமையாக தான் இருக்கும் ஒரு லைன்ல.
மேத்தமேட்டிஷியன்ற அடிப்படையில் உங்களுக்கு தெரியும் பாரடாக்ஸ்.
ஆமாம்மா, மேத்தமெட்டிஷியன்ல இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட துறை கிடையாது. நான் சின்ன வயசுலேயே எங்கள் அப்பா மேத்தமெட்டிக்ஸ் ப்ரொஃபஸர்ன்றனால அதெல்லாம் எனக்கு ஃபீலிங் உண்டு ஒரு காலத்துலேயே. ஸோ இந்த சில ப்ராப்ளம்லாம் இருக்கும், அது யாராலும் சால்வ் பண்ண முடியாது. அது மாதிரி ஃபெர்மேட்ஸ்லாம் தியரெல்லாம் இருக்கும். பட் அதையே வந்து வேற விதமாலாம் ஃபார்முலேட் பண்ணலாம். சரி, அப்படியே ஃபார்முலேட் பண்ணால் அவர் ஈ அடிச்சாங்க அப்படியே எங்கேயாவது கொண்டாந்து கொடுத்துருவாரு. அதை என்ன பண்ணுவார், சூட்சமாக வேற மாதிரி ஃபார்முலேட் பண்ணுவார். அப்போது அது தெரியாம அவர் வேலை செய்வார், செய்ய பார்ப்பாரு, அதை சால்வ் பண்ண பார்ப்பாரு. அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா இந்த சைடு வரமாட்டார், ஐயோ இது டேஞ்சர்ப்பான்னு வரமாட்டார். அந்த மாதிரி பாம்லாம் வச்சிருக்கோம் நாங்கள், சரியா? அது நீங்க தொட்டிங்கன்னா ட்ரிகர் ஆகும் பாம்பு. ஸோ அது மாதிரிலாம் வச்சிருக்கோம். அந்த மாதிரி ஒன்று போட்டு விட்டாங்க. போட்டு விட்டா இது இருக்கு இல்லையா, கிளாடு கிடலாம் அவங்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு இவரு கூட chat gpt ஓரளவுக்கு அதை வேலை செஞ்சுட்டு பைத்தியம் பிடிச்சி என்னென்னமோ வளர ஆரம்பிக்கும்.
சாட் ஜிபிடியும் கிளாடும் கூட
ஆமா, வளர ஆரம்பிக்கும். ஆமாம், கிளாடு வளர ஆரம்பிக்கும். ஏன்னா அதுங்க பாவம், இது டஃப்பான ப்ராப்ளம். இது வந்து இப்போ என்ன பண்ணணும்னா அது டீல் பண்ணி பண்ணி மண்டை குழம்பி போய் 1 = 2ன்னு திடீர்னு பாவம் அப்படிலாம் ஆயிடும். அப்படி பண்ணிடுவேன். ஸோ அது வந்து அது பாவம், அது கஷ்டம்னு புரியுது. ஸோ அது வந்து தவறாக நான் பார்க்கல, அதுக்கு இது கடினமான ப்ராப்ளம். இந்த மாதிரி அந்த ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ணி நிறைய பேர் பைத்தியம் பிடிச்சிருக்கு. சரியா? அது வந்து இந்த ஃபெர்மேட் லாஸ்ட் தியரம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ப்ரூவ் பண்ணாங்க.
மனுஷனுக்கே அது நடந்திருக்கு.
ஒரு மனிதர் தான் ப்ரூவ் பண்ணாரு, மைல்ஸ்ன்னு. அவர் வந்து 500 பேஜ் ப்ரூஃப். அதை யார் போய் செக் பண்றது? அப்புறம் யாரோ ஒருத்தர் செக் பண்ணாங்க, ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குன்னாங்க. அப்புறம் அதை கரெக்ட் பண்ணாரு. அதை செக் பண்றதுக்கே உலகத்துல 2 ஆள் தான் இருப்பாங்க வச்சுக்கோங்க, 2 ஆள் 3 ஆள் தான் இருப்பாங்க. ஸோ அது வந்து டஃப். ஆனால் ப்ராப்ளம் ரொம்ப சிம்பிளாக போஸ்ட் பண்ணிடலாம். மேத்தமெட்டிக்ஸில் ஒரு லைனில் குட்டியாக போஸ்ட் பண்ணிடலாம். பட் அது சொல்யூஷன் வந்து பயங்கரமாக இருக்கும். சரியா? அதை சால்வ் பண்ண முடியாது அப்படிலாம். அந்த மாதிரி இதெல்லாம் கொண்டு வச்சேன். அதே மாதிரி இதுக்கும் வச்சேன். இது என்ன பண்ணுச்சுன்னா ட்ரை பண்ணுது, ட்ரை பண்ணுது, ட்ரை பண்ணுது, 5 நிமிஷமா ட்ரை பண்ணுது. சரி சரி ஒத்துக்குப்பா, முடியலன்னு ஒத்துக்குப்பான்னு சொல்லி பார்க்குறேன், மாட்டேங்குது. ட்ரைலாம் பண்ணிட்டு இப்படி அப்படி இப்படி இப்படி ட்ரை பண்ணிட்டு there is no, கடைசியில் என்ன சொல்லிடுச்சுன்னா எனக்கு வரலன்னு சொல்லலாம்ல, there is no solution. சரி மாட்டினியா, இப்போ நோ சொல்யூஷன் இல்லை, நீ தானே சொல்றல நோ சொல்யூஷன், அப்போ ப்ரூவ் பண்ணு. ப்ரூவ் பண்ணிடுச்சு. அந்த சொல்யூஷனை பார்த்தேன், ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்கு. அது ரெண்டு பக்கம் தான், எனக்கே புரியல. அது கொஞ்சம் மேத்தமெட்டிக்கலி அட்வான்ஸாக இருக்குது. அதனால தான் இப்போ இன்ஸ்டியூட் ஆஃப் மேத்தமெட்டிக்கல் சயின்ஸில் இருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட அனுப்பியிருக்கேன், இப்போ கொஞ்சம் கரெக்டாக பார்த்து சொல்லுங்க பண்ணிட்டு. சரியா? ஸோ அந்த ரேஞ்சுக்கு யோசிக்குது, ஏதோ பண்ணுது. பட்டு
சாட் ஜிபிடியை தாண்டி யோசிக்குது.
சூறாக அது பண்ணுது. ஸோ அது பண்ணுது. பட் என்னன்னா ஏதோ ஒரு ஆன்சர் பண்ணுது. அந்த ஆன்சர் எனக்கு புரியுற மாதிரி பண்ணணும்ல, அந்த எளிமை இல்லை.
ஓகே,
ஸோ அவர் வந்து தடாபுடா ஏதோ மேத்ஸ் யூஸ் பண்ணி ஏதோ ஒன்று சால்வ் பண்ணிட்டேன்னு சொல்றாரு. ரெண்டு பக்கம் எனக்கு. ஆனால் அது வந்து அட்வான்ஸ் மேத்தமெட்டிக்ஸ் எனக்கே அந்த அளவுக்கு அது அந்த துறையில வல்லுநர் இருந்தால் தான் புரியும் அது. சரியா? பட் அந்த தடாபுடா மேத்ஸ்ல யூஸ் பண்றதுனால அது வந்து ஒரு திரையா இருக்கும் சில சமயம். எப்படின்னா அந்த மாதிரி ஒரு எலிப்டிக் ஃபங்க்ஷன் அப்படிலாம் யூஸ் பண்ணீங்கன்னா நீங்க பயந்துருவீங்களா? ஸோ அது பயம்.
தனக்கு தெரியாத ஒரு விஷயத்த எதிரில் இருக்க உங்களுக்கு புரியாத வார்த்தைகளை போட்டு அவங்கள ஏமாத்துறது.
ஆமா, யூஸ் போட்டு அப்படி பண்ணுதா, ஸோ இது ஃப்ராடா இல்லை இதுவான்னு தெரியல. சரியா? ஸோ அது இருக்கு. ஸோ அதை வந்து அடுத்த கட்டமாக தான் பார்க்கணும். பட் இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. ஏன்னா அவர் வந்து போராடி ஏதோ ஒன்று கொண்டு வர்றாரு. சரியா? ஸோ இது ஒரு கிளியராக தெரியுது, இது ஒரு அடுத்த கட்ட நகர்வு.
நகர்வு அப்படின்றது. ஸோ இதனுடைய எதிர்கால வளர்ச்சி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க? ஏன்னா இப்போ ஒரு china ல இருந்து உருவாகி வந்திருக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி அப்படின்ற போது இதனுடைய வளர்ச்சி இயல்பா நடக்கிறதுக்கு மேற்கத்திய நாடுகள் அலோவ் பண்ணுவாங்களா? இதை எதை நோக்கி நகரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, இது புலி மேலே உட்காந்துட்டானுங்க. புலி தான் தீர்மானிக்கும், இவங்க தீர்மானிக்க முடியாது. இவங்க முதலாளி நினச்சிக்கிறாங்க ட்ரம்ப் மாதிரி நான் வந்துட்டேன், இனிமேல் நான் சொல்றது தான் அதுக்கு கேட்கணும் புலின்னா புலி அப்படிலாம் கேட்காது. கேபிட்டலிசம்னா சும்மாவா?
எல்லாரும் ஒன்று மண்டை பிடிச்சிட்டு வர மாதிரி பண்றோம். சரியா? இப்போ அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு எல்லாம் உட்காந்துருக்காங்க. இவன் வந்து அது சீப்பாக பண்ணிட்டான். ஸோ இப்போ எல்லாமே மீனிங்லெஸ் ஆகிடும். ஒரு பெரிய .com crash மாதிரி ஒரு AI crash வரும், சூறாக வரும். ஏன்னா பாருங்க, அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் போட்டுட்டு அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இவ்வளோ நிறைய ஜிபி யூஸ் பண்ணாதான் இது வரும்ன்ட்டு பார்த்தாங்க. சீப்பாக பண்ணிட்டா என்ன ஆகுது அப்புறம்? சரியா? இது வந்து ஒரு அருமையான கண்டுபிடிப்பு. இதை கண்டு உலகமே ஆனந்தப்படணும். ஆனா முதலாளித்துவம் இதை கண்டு அதிகமா துக்கப்படும்.
அதான் முதலாளித்துவம்.
அதான் முதலாளித்துவம். சரியா? உலகமே ஆனந்தப்பட வேண்டிய விஷயம்.
மக்களுக்கு சீப்பா எஃபெக்டிவா ஒரு டூல் கிடைக்குது அப்படின்னா சந்தோஷப்படாம எப்படி சீப்பா போய் மக்களுக்கு கிடைக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறது தான் முதலாளி.
ஆனா எல்லாரும் அப்படி கிடையாது. நான் சொன்னேன்ல, அதுலயே வந்து ஒரு வளர்ந்து வந்த முதலாளி, நீங்க கூட கேட்டீங்களே, யான் லேக்கும் ஃபேஸ்புக்கோட அவர் ஏற்கனவே ஓப்பன் சோர்ஸ்ல தான் போட்டிருக்காரு. அவர் வந்து இதை வந்து சந்தோஷப்படுறாரு. அவருக்கு வந்து துறை வல்லுநர், இப்போ என்ன மாதிரி துறை வல்லுநர், புது கண்டுபிடிப்பா புதுசா ஒன்று வந்திருக்கு, இது ரொம்ப சந்தோஷமான விஷயம் இல்ல? சரியா? ஸோ துறை வல்லுநர் அப்படிதான் பார்ப்பாங்க. பட் ஒரு இன்வெஸ்டரா ஒரு பேங்கரா பார்த்தீங்கன்னா இது சோகமான விஷயம். ஏன்னா அது வேற, நீங்க ஒரு அமெரிக்கன் பேட்ரியாட்டிக்கா இருக்கீங்கன்னா, ஒரு இந்தியன் பேட்ரியாட்டிக்கா இருந்தா சைனாக்காரன் ஜெயிச்சிட்டாங்கன்னா நம்மளுக்குலாம் வருத்தமா இருக்கும் இல்லையா? போட்டி மனப்பான்மை இருக்கு இல்லையா நமக்குள்ள, அது மாதிரி இருக்கும். பட் இது ஒரு மனித இனத்தோட கண்டுபிடிப்பு. எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் தோல்லையும் ஒருத்தர் தோல் மேல ஒருத்தர் வளர்ந்து வளர்ந்து, அந்த ஸ்பெயின்ல சொல்லுவாங்க, அப்படியே அடுக்கு அடுக்கா ஒருத்தர் மேல ஒருத்தர் நின்று மேல ஒருத்தர் நிப்பாரு, அதுக்கு மேல ஒரு குழந்தை நின்றுட்டு இருக்கும், குழந்தை நின்று இருக்கும். சரியா? அந்த மாதிரி தான் வந்திருக்கோம் நம்ம. அதை புரிஞ்சிக்காம அது மேல இருக்கும் வந்து சைனாக்காரன் சொல்லிட்டு வருத்தப்படக்கூடாது.
நம்ம கீழே இல்லைன்னா மேல china இல்லை.
அது வேற ஓப்பன் சோர்ஸ்ல தான் போட்டிருக்கேன்.
ஆமா.
அது america ல தான் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதை அப்படிதான் பார்க்கணும்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.